Good morning student.
Good morning, sir.
Okay, நேற்று வந்து நீங்கள் அந்த கானாச்சாவுக்கு இங்கிலீஷ் லெட்டர் என்னங்கிறத படித்தோம், சரியா? இன்னைக்கு வந்து கீனீச்சிக்கு இங்கிலீஷ் லெட்டர், அதாவது ஆங்கிலத்தில் என்ன எழுத்துங்கிறது தான் படிக்கிறோம். இப்போ வந்து கீக்கு என்ன அப்படின்னா KI சொல்லுங்க.
கேனை.
KI, கீக்கு வந்து KI சொல்லுங்க.
KI.
காவுக்கு என்ன படித்தோம்? KAன்னு படித்தோமா? காவுக்கு KAன்னு படித்தோம். இங்கே வந்து கீக்கு KIன்னு படிக்கிறோம். ஓகேவா?
ஆமா.
ஓகே. இப்போ வந்து அதனால தான் இப்போ நீங்கள் வந்து அடுத்து வந்து நீ கவனிங்க, கவனிங்க.
ம்
நீக்கு வந்து நீ போட்டு
ம் ம்
GNAன்னு படிச்சிருப்பீங்க. அதில் இதில் வந்து GNI, ஒரே ஒரு லெட்டர் மட்டும் மாறும், அவ்வளோதான். GNI, நீக்கு GNI அப்படின்னு சொல்லி நம்ம இங்கிலீஷ் லெட்டர் படிக்கணும்.
ம்.
சொல்லுங்க, நீக்கு GNI.
இ நீக்கு GIA.
GNI அங்கே முன்னாடி ஓடுதா இல்லையா உங்களுக்கு பிக்சரு?
ம்.
அப்புறம் என்ன, அதை பார்த்து தானே படிக்க சொல்லுது உங்களை. நீக்கி GNI சொல்லுங்க.
நீக்கு GNI.
மறுபடியும் சொல்லுங்க, நீக்கி GNI.
நீக்கு GNI.
Okay, அடுத்தது சி. சிக்கு வந்து SI.
சிக்கு SI.
ஸ்க்ரீன்ல தெரியுதா உங்களுக்கு SIன்னு?
ம்.
SI தெரியுதா? சிக்கு என்னது?
சிக்கு SI.
மறுபடியும் சொல்லுங்க, சிக்கு என்னது?
சிக்கு SI.
SI. கவனிங்க, ஸ்க்ரீனை கவனிக்கணும். நீங்க வாங்கலாம் அங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை நீங்கள் உங்கள் மொபைல் யூஸ் பண்ணும்போதோ அல்லது டிவி யூஸ் பண்ணும்போதோ இந்த சேனலில் இதை பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு மெமரி ஆகிடும். மெமரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதை எதுவுமே படிக்க தேவையில்லை. கானாச்சாவில் இருக்கிற எல்லா லெட்டருக்குமே இந்த மாதிரி இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியான முறையில் படிச்சுக்கலாம். இங்கிலீஷை ஈஸியாக எழுத்து கூட்டி படிக்கலாம். இதுதான் ஈஸியான மெத்தட் இருக்கிறதுலே. சரி, ஓகே. அப்போ சிக்கு என்ன அது சொல்லுங்கள் மறுபடியும். SI. இப்போ அடுத்தது நீ சொல்லுங்க. அடுத்த எழுத்து என்ன?
நீ.
நீக்கு G N I I சொல்லுங்க. நீக்கு ஜி என் ஐ சொல்லுங்க.
நீக்கு GNI.
அவ்வளோதான். அந்த இன்னொரு நீ வரும்ல கீ கீழே, அதுக்கும் ஜிஎன்ஐ தான், இதுக்கும் ஜிஎன்ஐ தான். ஓகேவா? அடுத்தது டி. டிக்கு வந்து டிஐ அண்டு டிஐ ரெண்டுமே வரும். இதுக்கு ரெண்டு டி இருக்கு இல்லையா? ஒரு டி இருக்கு, ஒரு டி இருக்குல்ல பாருங்க. டிக்கு வந்து டிஐ. இது போய் பேசிக்காக இதை படிச்சுக்கங்க, அப்புறம் போக போக அதெல்லாம் படிச்சுக்கங்க. சரியா? டிக்கு வந்து என்னது சொல்லுங்க?
டிஐ.
டிக்கு வந்து டிஐ சொல்லுங்க.
டிக்கு வந்து டிஐ.
டிஐ. அப்போ டிஐன்னு எங்க வந்தாலும் நம்ம எப்படி படிக்கணும்? டி அப்படின்னு படிக்கணும். ஓகேவா? அடுத்தது மூணு சுழி நீ. மூணு சுழி நீ. நீக்கு வந்து என் ஐ. ஓகேவா? நீக்கு வந்து என்ஐ சொல்லுங்க.
நீக்கு வந்து NI.
NI. அப்ப நீ என்ஐன்னு எங்க போட்டிருந்தாலும் எப்படி படிக்கணும்? நீன்னு படிக்கணும். அதான் அதோட அர்த்தம். ஓகேவா? தமிழ்ல மூணு சுழி நா போட்டு சுழிச்சுட்டா அதை நீங்க நீன்னு படிச்சிருவீங்க. சரியா? ஆனா என்ஐன்னு வந்தா எப்படி படிக்கணும்? நீன்னு படிக்கணும். ஓகேவா? இந்தாண்டு இருக்கிறது நீ மூணு சுழி நா போட்டு சுழிச்சுட்டு இருக்கிறது வந்து தமிழ். ஓகேவா?
T for T THI.
Very good. அவ்வளோதான். தீ போடுறோம், தா போட்டு மேலே சுழிச்சு விட்டா தீ. ஓகேவா? தீக்கு டி
THI.
H I. ஓகேவா? டீக்கு வந்து என்ன சொல்லுங்க? டிஹெச்ஐ சொல்லுங்க.
THI.
DHI எங்க வந்தாலும் நம்ம எப்படி படிக்கணும்? தீன்னு தான் படிக்கணும். சரியா? இங்கிலீஷில் எழுதும்போது உங்களுக்கு எழுதுகிற ப்ராக்டிஸ்லாம் மறுபடியும் கொடுப்போம். அப்போ வந்து இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போ நீங்கள் தீன்னு போட சொன்னால் டிஹெச்ஐ போடணும் ஆங்கிலத்தில். ஓகேவா? ஓகே, இப்போ சொல்லுங்க மறுபடியும். தீ வந்து தமிழில் தீக்கு வந்து டிஹெச்ஐ சொல்லுங்க.
தமிழ்ல டிக்கு THI.
அடுத்தது அடுத்த லெட்டர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ.
என்ன லெட்ரு?
நீ நீ.
ஆ, very good. உங்களுக்கு கீனிச்செல்லாம் ஏற்கனவே சொல்லி கொடுத்துச்சு.
நீ N I.
Very good, very good. இதே மாதிரி தான் சும்மா ஒரு ஒரு லெட்ரு தான் மாறும். மறுபடியும் கை நீச்சிக்கு ஒரு லெட்ரு மாறும், கோணோச்சோவுக்கு ஒரு லெட்ரு மாறும், அவ்வளோதான். மறுபடியும் சொல்லுங்க. நீக்கு என்னது?
நீக்கு என்ஐ.
என்ஐ. பொறுமையாக சொல்லுங்க, அப்போதான் நீங்கள் மறுபடியும் பார்க்கும்போது புரியும். நீக்கி என்ஐ சொல்லுங்க.
நீக்கு என்ஐ.
ஓகே, அப்போ நீங்க எங்க என்ஐயை பார்த்தாலும் நீன்னு படிக்கலாம். ஓகேவா? அடுத்த லெட்டர் என்ன வருது சொல்லுங்க பார்க்கலாம்.
பி.
பா போட்டு சுழிச்சு விட்டா அது என்னது? பி. ஓகேவா?
பிஐ.
பிஐ அண்ட் பிஐ ரெண்டு பி இருக்கு இல்லையா, டீல இருந்த மாதிரி அந்த மாதிரி பிஐயும் பின்னு இது பிஐ வந்து பின்னு படிக்கணும். கீழே இருக்கிற அந்த பிஐயை வந்து பி அப்படி படிக்கணும். சரியா? இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேற ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. பிஐயை வந்து பி அப்படின்னு பி அப்படியே சைலண்டாக ஒரு மாதிரி ஸ்லோவாக வரதுக்கு வந்து பிஐயை பின்னு படிக்கணும். பி அப்படின்னு எழுதுகிற இடத்துல பிஐ போட்டுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆக மொத்தத்தில் பின்னு போடணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பி பா போட்டு சுழிச்சு விட்டுற வர பிக்கு வந்து பிஐ அல்லது பிஐ ரெண்டுமே பயன்படுத்தலாம். சரியா? அந்த ஒலிக்கு தகுந்த மாதிரி மாறும், அவ்வளோதான். சொல்லுங்க. அடுத்தது மீ. மா போட்டு சுழிச்சு விட்டா என்னது? மீ.
பிஐ.
மீக்கு என்ன வரும் சொல்லுங்க?
பிஐ.
மீக்கு வந்து எப்படி பிஐ வரும்? எம்ஐ.
எம்ஐ.
மீக்கு வந்து எம்ஐ. எம் ஐ. மீக்கு வந்து எம்ஐ. ஓகேவா?
மீக்கு வந்து எம்ஐ.
எம்ஐ. சொல்லுங்க. மீ வந்தால் எம்ஐ.
மீக்கு எம்ஐ.
எம்ஐ. இப்போ எம்ஐயை எங்க பார்த்தாலும் எப்படி படிக்கணும்? மீ அப்படின்னு படிக்கணும். ஓகேவா? நீங்க ஒரு புக்லயோ எதுல பார்த்தாலும். அடுத்தது அடுத்த லெட்டர் என்ன சொல்லுங்க?
சி.
ஏன் புரியல?
E.
E E. Very good, very good. யா போட்டு சுழிச்சு விட்டா இ இ.
E E Y I.
Y I. Y I தான் நம்ம ஈன்னு படிப்போம். ஓகேவா? இன்னும் ஈன்னு படிக்கிறதுக்கு லெட்டர் இருக்கு, இருந்தாலும் இது மெயின் பேசிக்காக நம்ம அந்த வாய்ப்பாடு மூலமாக வரும்போது இந்த ஈக்கு வந்து ஒய்ஐ. ஓகேவா? இதோட ஒலி மாறும்போது அதோட மீனிங் மாறும்போது ஈக்கு வந்து வேற வரும்.
ரீக்கு RI.
Very good. ரீக்கு RI. பரவாயில்ல, படிச்சிருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சம். சேனலை பார்க்கணும் கரெக்டாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிடும் மைண்டில். ஓகேவா? ரீ வந்ததுன்னா ரா போட்டு மேலே சொல்லிச்சுட்டா ரீ, ரீ வந்ததுன்னா ஆர்ஐ. சொல்லுங்க. ரீ வந்தால் ஆர்ஐ சொல்லுங்க.
வி வந்து RI.
RI. Okay. R போட்டு ஐ போட்டிருந்தா எங்க பார்த்தாலும் ரீன்னு படிக்கணும். ஓகேவா? ஆர் போட்டு ஐ போட்டா எங்க இருந்தாலும் என்னன்னு பண்ணணும், ரீன்னு படிக்கணும். அடுத்து என்ன? குண்டுலா போட்டு
லி.
குண்டுலா
லீக்கு எல்ஐ.
குண்டுலா போட்டு மேலே சொல்லிச்சுட்டா லீ, லீக்கு வந்து எல்ஐ. இதுதான் இதோட வாய்ப்பாடு. இதுதான் அடிப்படை, இதுதான் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? லீக்கு வந்து எல்ஐ. சொல்லுங்க.
லீக்கு வந்து எல்ஐ.
எல்ஐ. சொல்ல சொல்ல உங்களுக்கு மெமரி ஆகிக்கும். மெமரி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுறலாம். உங்கள் மைண்டு எந்த இடம் பார்த்தாலும் அதுவே படிக்கும். அடுத்த லெட்டர் என்ன?
We.
We. விக்கு என்ன வரும்?
விக்கு விஐ.
விஐ. கானாஜாவுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோமா அதே மாதிரி தான். அந்த கடைசி லெட்டர் மட்டும் மாறும், அவ்வளோதான். அங்கே ஏ வரும், இங்கே ஐ வரும், அவ்வளோ. சரியா? நீங்கள் கானாஜா டேபிளை பார்த்து இதுக்கு தாராளமாக சொல்லலாம். வி வந்துச்சுன்னா விஐ சொல்லுங்க. வி வந்தால்
வி வந்துச்சுன்னா விஐ.
விஐ அப்படின்னு போடுங்க. இதை வந்து நீங்கள் நோட்டில் எழுதிக்கிங்க. லைனாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். சரியா? இல்லைன்னா சேனலில் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ வி வந்தால் விஐ.
விஐ.
விஐ. ஓகே. வா போட்டு மேலே சுழிச்சுட்டா வி. வியோட ஆங்கில எழுத்து வந்து விஐ. இப்படி படிக்கணும். அடுத்தது பழம்லா மேலே சுழிச்சு விட்டா லீ. சொல்லுங்க.
பழம் சுட்ட லி.
லீயோட லெட்டர் என்ன அப்படின்னா ZHI. சொல்லுங்க.
ZHI.
பழம் லீ வந்ததுன்னா ZHI.
பழம் லி வந்து ZHI.
ஓகேவா? பழம்லா போட்டு மேலே சுழிச்சு விட்டா லீ. அதோட லெட்ரு இங்கிலீஷ் லெட்ரு வந்து ZHI. அடுத்தது நார்மல் லா போட்டு,
நார்மல் லீக்கு T I.
இல்லப்பா, நார்மல் லா போட்டு மேலே சுழிச்சுட்டா லீ. லீக்கு வந்து LI. சொல்லுங்க.
LI.
Leak வந்து LI. பழம், ஆமா, பழம் லீக்கு மட்டும்தான் மாறும்.
லீக்கு வந்து LI.
இந்த லீக்கெல்லாம் LI தான். குண்டு லீக்கும் LI தான். சரியா? அடுத்து என்ன லெட்டர் வரும் சொல்லுங்க பாக்கலாம்.
அடுத்த லெட்டர் லா.
ரா போட்டு மேலே சுழிச்சுட்டா என்னது?
ரி.
ரீக்கு என்ன வரும்?
RI.
ஆமா, மேலே அந்த ராவுக்கு வந்தது அதே RI தான் இதுக்கும். ஓகேவா? ஓகே, சொல்லுங்க. ரீ வந்து ரீக்கு RI.
லீக்கு RI.
ரீ எப்படி இருக்கும்? ஆர் ரா போட்டு மேலே சுழிச்சுட்டா ரீ. அப்படி பழகணும். சரியா? நீங்க எல்லா டைமும் படிக்க தேவையில்ல, ஒரு முறை படிச்சு ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மறக்காது. அடுத்தது ரெண்டு சுழி நா போட்டு
லீக்கு NI.
நீ, நீக்கு வந்து NI. ஓகேவா? சொல்லுங்க பார்க்கலாம் மறுபடியும். நீக்கு என்னது?
லீக்கு NI.
NI. நீ எப்படி இருக்கும் சொல்லுங்க. ரெண்டு சுழி நா போட்டு மேலே சுழிச்சுட்டா என்னது?
லீ.
நீ வந்தா NI போடணும். ஓகேவா?